பசுபதி ராகினி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது வெண்ணிலாவை சாகடிச்சிடணும், அதுக்கு நான் ஆளெல்லாம் அனுப்பிட்டேன் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. சாகட்டும்ப்பா, அவ வேண்டாம் அப்படின்னு ராகினியும் சொல்கிறாங்க. இதை எல்லாமே நிவின் கேட்டுட்டு இருக்காரு. கேட்டுட்டு யோசிக்கிறாரு. ஐயோ நம்ம உடனே போயிட்டு வெண்ணிலாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அங்கே வெண்ணிலாவும் இருக்காங்க. பின்னாடியே காவேரியும் நின்றுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே பசுபதி அனுப்புன அந்த ஆளுங்க எல்லாருமே வராங்க. வந்துட்டு வெண்ணிலாவை அப்படியே ஒரு கட்டை எடுத்து அடிக்கிறாங்க. அப்படியே கத்துறாங்க காவேரி. காவேரி அடிக்க போகும்போது காவேரி இன்னொரு கட்டையை எடுத்து அந்த ரவுடியோட தலையிலேயே ஒரு அடி அடிக்கிறாங்க. அடித்து அப்படியே அப்படியே இழுத்துட்டு வந்து வெளியே விடுறாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே வராங்க. வந்த உடனே அந்த ரவுடியை பார்த்துட்டு அப்படியே பயந்து ஓடுறான். அதுக்குள்ளே நிவினும் வராரு. என்ன காவேரி, நீ எதுக்காக இங்கே வந்திருக்க? நான் தான் இருக்கல, நீ எதுக்காக வந்த அப்படின்னு நிவின் கேட்குறாரு. அதை கேட்ட உடனே காவேரி சொல்கிறாங்க, இல்லை இப்போ நான் வந்ததுனால தான் வெண்ணிலாவை காப்பாற்ற முடிஞ்சது, இல்லைன்னா அந்த ரவுடிங்க எல்லாருமே வெண்ணிலாவை அடிச்சிட்ருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. இல்லை கண்டிப்பாக நான் போக மாட்டேன், நான் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போயிட்டு சாட்சி சொல்லி தான் ஆவேன், அப்போ தான் விஜயை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே போலீஸ்லாம் வராங்க. வந்த உடனே நடந்த எல்லாத்தையுமே காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அந்த பசுபதியோட ஆளுங்க எல்லாருமே அடிக்க வந்திருக்காங்க வெண்ணிலாவை. இப்போவாது உங்களுக்கு புரியுதா? தயவு செய்து வெண்ணிலாவை சாட்சி சொல்கிறதுக்கு அலோ பண்ணுங்க. நான் வெண்ணிலாவை ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறேன், கூட்டிகிட்டு போயிட்டு நான் கோர்ட்டில் கண்டிப்பாக சாட்சி சொல்லுவாங்க, விஜய் அப்போ தான் வெளியே விடுவாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரிம்மா, நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போ, நான் வந்து அலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க காவேரி. வெண்ணிலா கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு, நீ வந்து கரெக்டாக சாட்சி சொல்லுவியா, விஜயை காப்பாற்றுவியா அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே பேசவே இல்லை. வெண்ணிலா அப்படியே அமைதியாக வராங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஆட்டோவில் போகிறாங்க. இங்கே பாரு, நீ வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து போங்க. அப்போ காவேரி சொல்கிறாங்க, அந்த பசுபதியும் ரொம்ப முக்கியம், அந்த பசுபதியை நீங்கள் எப்படியாவது கூட்டிகிட்டு வாங்க, வெண்ணிலாவை நான் மட்டும் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி, உன்னால் முடியுமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நிவின் போகிறாரு. போயிட்டு அந்த பசுபதியை கண்டிப்பாக கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒளிஞ்சு நிற்கிறாரு. வெள்ளடிக்கிறாரு. அப்படியே வந்து பார்க்குறாரு. டோரை ஓப்பன் பண்ணுறாரு. பண்ண உடனே கட்டையை ஒன்று எடுக்கிறாரு. எடுத்து அந்த பசுபதியோட தலையிலேயே அடி அடின்னு அடிக்கிறாரு. அப்படியே கத்துறாங்க ராகினி. இங்கே பாரு நிவின், நீ பண்ணுறது எல்லாமே தப்பு, என்னோட அப்பாவை நீ அடிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பசுபதியை போட்டு அடிக்கிறாரு. அடித்தோடனே அப்படியே கீழே விழுந்துறாரு. ஐயோ அப்பா எழுந்துருங்கப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ராகினி கத்துறாங்க. இங்கே பாரு, இவரை நான் சாட்சி சொல்கிறதுக்கு கண்டிப்பாக கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்கிறாரு நிவின். அதை கேட்டோடனே ராகினிக்கு கோபமாக வருது. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க, எங்கள் அப்பாவை அடித்து அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போவீங்களா, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. உங்கள் அப்பா தலையில் விழுந்த அடி உன் தலையில் விழுந்தா நீ தாங்க மாட்ட, ஒழுங்காக வாயை மூடிட்டு இரு, ஏதாவது பேசுனா உன்னை என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு.
அப்படியே பசுபதி அப்படியே இழுத்துட்டு வராரு. இழுத்துட்டு வந்து அங்கே வந்து எப்படியாவது நம்ம கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டியில் கூட்டிகிட்டு வராரு. பின்னாடி அப்படியே ராகினி வராங்க. ராகினி நீ வரக்கூடாது, உள்ள போ, இல்லை உங்கள் அப்பாவை இன்னும் ஒரு அடி அடித்து சாகடிச்சிருவேன் அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. ஐயோ ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம், எங்கள் அப்பாவை நீ எதுவும் பண்ணிடாத, நான் எதுவும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பசுபதி அப்படியே நிவின் கூட்டிகிட்டு கோர்ட்டுக்கு போகிறாரு. குமரனும் வெண்ணிலாவோட மாமாவை தேடி போகிறாரு. அங்கே இருக்க ரவுடிங்க எல்லாருமே குமரனை அடிக்கிறாங்க. குமரனும் அங்கே இருக்க ரவுடிங்க எல்லாரையுமே போட்டு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. போய் பார்த்தா அவங்க மாமாவை அப்படியே கயிறில் கட்டி போட்டிருக்காங்க. அங்கே இருக்க ரவுடிங்க எல்லாருமே மறுபடியும் குமரனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. குமரனும் திருப்பி அவங்க எல்லாரையுமே போட்டு அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அவங்க மாமாவோட அந்த கயிறெல்லாம் கழட்டுறாரு. கழட்டி கூட்டிகிட்டு வராரு. நல்ல வேளை வந்து என்னை காப்பாற்றுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி வாங்க நம்ம பேசிக்கலாம், இங்கே பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கோர்ட்டுக்கு தான் போக போகிறோம், நீங்கள் சாட்சி சொல்லி தான் ஆகணும், விஜய் எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் சாட்சி சொல்கிறேன்ப்பா, அந்த பசுபதி ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லவனே கிடையாது. அவன் என்ன பண்ணி வச்சுருக்கான் தெரியுமா, என்னோட அக்கா பொண்ணை மாடியிலேருந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டான். எல்லாத்துக்குமே காரணமே அந்த பசுபதி தான். அவன் பேச்சை கேட்டு தான் நான் எல்லாமே பண்ணேன். கடைசியில் என் பொண்ணையும் இப்படி தள்ளி விட்டுட்டான். இன்றைக்கி என் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கு, இதுக்கும் மேலே நான் அவனை விட மாட்டேன், கண்டிப்பாக நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு அவங்க மாமா சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கு தெரியுது இல்லை யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து விஜய் நீங்கள் காப்பாற்றுங்க, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் விஜய் வெளியே வருவார் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் சாட்சி சொல்கிறேன், ஆனால் அந்த பசுபதி உள்ளே போகணும், அவன் வெளியே இருக்கவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க நம்ம போகலாம், காலையில் நாளைக்கு போய் நம்ம சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமாவை குமரன் கூட்டிகிட்டு வராரு சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டு. கோர்ட்டுக்கு வராரு. வந்த உடனே விஜய் வந்த உடனே எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. விஜயோட கேஸ் வருது. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இவருக்கு வந்து சாட்சி சொல்கிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே காவேரி எல்லாருமே வராங்க. வந்த உடனே பசுபதியும் கூட்டிகிட்டு வராரு. அங்கேருந்து வெண்ணிலாவோட மாமா 3 பேருமே சேர்ந்து எல்லாருமே வராங்க. வெண்ணிலாவுக்கு ஃபஸ்ட்டு சாட்சியாக கூப்பிட்றாங்க. இங்கே பாருமா, உன்னை பிடிச்சி கீழே தள்ளிட்டார் சொல்லிட்டு தான் விஜய் வந்து நாங்கள் இப்போது அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். சொல்லு, உன்னை மாடியிலேருந்து கீழே தள்ளினது யார், நீ சொல்லு, நீ சொல்கிறதுல தான் எல்லா உண்மையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி அங்கே இருக்க லாயர் எல்லாருமே சொல்கிறாங்க. வெண்ணிலா எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே சுற்றி பார்க்குறாங்க. என்னம்மா கேள்வி கேட்டுகிட்டே இருக்கோம், எதுவுமே பேசவே இல்லை, நீ உனக்கு உடம்பு நல்லா இருக்கா, உன்னால் ஒரு பதில் சொல்ல முடியுமா, ஓகேவாம்மா உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு அங்கே இருக்க எல்லாருமே கேட்டுட்ருக்காங்க. அப்போ அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், வெண்ணிலாவுக்கு சுய நினைவு எல்லாமே வந்துடுச்சு, அவள் சாட்சி சொல்லுவா, அதுக்காக தான் நாங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கோம், விஜய் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்பயும் வெண்ணிலா எதுவுமே பேசவே இல்லை. என்ன வெண்ணிலா நீ இப்போ சொல்கிறேன் தானே சொன்ன, எதுவுமே பேசாமல் அமைதியாக நின்றுட்டுருக்க அப்படின்னு அப்படியே காவேரி பார்க்குறாங்க. காவேரி பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு, தயவு செய்து உண்மையை சொல்லு, விஜயை காப்பாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுமா, உன்னை யாரை பிடிச்சி தள்ளுனா, இங்கே பாரு, நீ யாரை பார்த்தும் நீ பயப்பட வேணாம், உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க அந்த ஜட்ஜி சொல்கிறாங்க. அப்படியே வெண்ணிலா பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
சொல்லுமான்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அடுத்தது பசுபதி அப்படியே கூட்டிகிட்டு வராரு குமரன். அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட மாமா எல்லாருமே சேர்ந்து வராங்க. அப்படியே வெண்ணிலா பார்க்குறாங்க. வெண்ணிலாவோட மாமா பார்க்குறாரு. பார்த்துட்டு வெண்ணிலா நீ நல்லா ஆயிட்டியா, எப்படி இருக்க வெண்ணிலா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே பாருங்கள், இந்த கோர்ட்டு, இங்கே வந்து நீங்கள் எதுவுமே பேசவே கூடாது. அவங்க சாட்சி சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கங்க. அவங்களோட மாமாவா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சர்ச் கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் மாமா, என்னோட அக்கா பொண்ணு தான், ஐயோ ஹாஸ்பிட்டலில் இருந்தா இப்போ சரியாயிட்டா, எனக்கே இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் அப்புறம் பேசிக்கங்க, நாங்கள் உட்காருங்க, உங்களையும் நாங்கள் சாட்சிக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் உட்கார்றாரு. அங்கே பசுபதியும் அப்படியே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. அப்படியே கோவமாக வருது. பசுபதி அப்படியே கொஞ்சம் அப்படியே நிமிர்ந்து பார்க்குறாரு. ஐயோ என்ன இது கோர்ட்டில் இருக்கும், இந்த நிவினை அடித்து இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டானா, ஐயோ போச்சா, நாம் உள்ளே போனால் திரும்பி வரவே முடியாதே, ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கோவமாக வருது. அப்படின்னு நிவின் பார்க்குறாரு. இங்கே பாருடா, இப்போ வெண்ணிலா சாட்சி சொன்னால் நீ உள்ளே போகணும் சரியா, தப்பிச்சு ஓடணும்னு ஏதாவது நினச்ச கோர்ட்டுன்னு கூட பார்க்க மாட்டான், அப்படியே கழுத்தில் காலை வச்சு சாகடிச்சிருவேன் அப்படின்னு நிவின் அப்படியே மிரட்டுறாரு. வெண்ணிலாவோட மாமாவை அப்படியே பார்க்குறாரு பசுபதி. பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு. ஐயோ இவனை நம்ம கட்டியில் போட்டிருந்தோம், இவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவும் வந்துட்டான், அவங்க மாமாவும் வந்துட்டாங்க, அப்போ நம்ம நான் வசமாக மாட்டிக்கிட்டோம், நம்ம தப்பிக்கவே முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. இங்கே பாருடா, இந்த வாட்டி நீ தப்பிக்கவே முடியாதுடா அப்படின்னு நிவின் பார்க்குறாரு. குமரன், விஜய் எல்லாருமே அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. காவேரியும் அப்படியே பார்க்குறாங்க. கண்டிப்பாக விஜயை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள், நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நாங்கள் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜி சொல்கிறாங்க. வெண்ணிலா அப்படி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நான் மாடியிலேருந்து என்னை பிடிச்சி தள்ளி விட்டது யாருன்னா அந்த பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சாட்சி சொல்கிறாங்க அங்கே.